வணக்கம் நண்பர்களே. இன்றைய இறைகுடல் 7 1 குடல் மற்றும் ஆற்றல் பகிர்தலுக்கு வந்த அனைவரையும் வரவேற்கிறேன். நம்ம ஒரு கடந்த ஒரு 3 நாள உறுதியை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். உறுதி என்பது அனைத்து செயல்களையும் வெற்றிகரமாக நடத்துவதற்கு அடிப்படையான ஒன்று. அனைத்தின் பலன்களையும் பெறுவதற்கு அந்த உறுதி தேவை. நம்ம உடல்ல உறுதிங்கிறது நுரையீரலையும் பெருங்குடலையும் குறிக்கக்கூடியதா இருக்கு. இந்த உறுதி அதிகமாயிருச்சுன்னா, அதாவது உறுதிங்கிறது தவறான கருத்தில் எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, கொண்ட கொள்கையில உறுதி வேணும் அல்லது கருத்துக்கள்ல உறுதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்க. அதில் அவங்க பெரிய மகத்மான்னு பேசப்படலாம். ஆனால் உண்மையில் அவங்களுடைய வாழ்க்கைங்கிறது மோசமாயிடும். அவங்க இயல்பான மனிதர்களாக இருக்க முடியாது. உடல்நிலையும் மனதிலே நிறைய நோய்கள் வரும், நிறைய பாதிப்புகள் இருப்பாங்க. சில விஷயங்களை ரொம்ப சரியாக செய்யணும்னு சொல்லிட்டு தவறான பாதையில் போய் மாட்டிக்குவாங்க. உடலையும் மனசையும் கெடுத்துக்குவாங்க. வாழ்க்கையை ஒரு இன்பம் இல்லாத ஒரு நிறைய இறுக்கமான வாழ்க்கையில இருப்பாங்க. அவங்களால அவங்களுக்கு மட்டும் கிடையாது, உலகம் பூரா எல்லா மனிதர்களுக்குமே துன்பமாக தான் இருக்கும். யாராலையும் முடியாத விஷயத்த சொல்லிட்டு அதை செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தி பெரிய துன்பமான விஷயமா இருக்கு. நம்ம சொல்றது மேலோட்டமாக பார்த்தா இறை குணங்களை அடைவது ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. சொல்ற நிலைமையில தான் இருக்கு இப்ப இருக்கிற வாழ்க்கை. ஆனா உண்மை என்னன்னா, இறை குணங்கள் நமக்கு இன்பில்ட், அது ஆல்ரெடி இருக்கு, நம்மகிட்ட இருக்கிற விஷயம். அதை நம்ம அடைவதற்கு எந்த முயற்சியும் பண்ண தேவையில்லை. நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்க தவறான விஷயங்களை கைவிட்டா போதும். நம்மளுடைய இயல்பற்ற குணங்களை கைவிட்டு மகிழ்ச்சியா வாழணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா தானே நமக்குள்ள இருக்கிற இறையாற்றல் நமக்கு வழிகாட்டும். நம்முடைய செயல்கள் எல்லாமே மென்மையாகவும் இனிமையாகவும் இருக்கும். செயல்களோட பலன் நமக்கு கிடைக்கும். மனம் இறுக்கமாக இறுக்கமாக உடலும் இறுக்கமாகும், வாத நோயில கொண்டு விடுது. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ரொம்ப அதிகாரத்தில் இருக்கவங்க, உறுதியாக இருக்கிறவங்க, கடைசி காலம் அவங்களுக்கு ரொம்ப கடினமாக இருக்கும். அதே மாதிரி இல்லாத கருத்துக்களை அதிகமாக திணிக்கிறவங்க கடைசியில் மூல நோயில பெருங்குடல் பாதிப்புகளில் கஷ்டப்படுறத பார்த்துருப்பீங்க.
சில விஷயங்களை வந்து பழகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தலைவர்களெல்லாம் தொண்டர்கள் கெடுத்துறாங்க. ஒரு தலைவன் இருக்கான்னா அவனை வழி நடத்துறது தொண்டர்களாக இருக்கணும், மக்களாக இருக்கணும். அதுதான் அவங்களுடைய விஷயங்களை தொகுத்து சொல்றதும் எளிமைப்படுத்துறதும் அவங்கள வழி நடத்துறதும் தலைவனாக இருக்கணும். ஆனால் இப்போ என்ன நிலைமை பாருங்க, ஒவ்வொரு தலைவனையும் கேடாக்கி அவங்க பெரிய மனநோயாளிகளாகி அருவருக்கத்தக்கவர்களாக தலைவர்கள் மாறிட்டாங்க. ஆனாலும் அவங்க இருக்கிற வரைக்கும் இல்லாட்டி அவங்க தொண்டர்கள் அவங்கள பேர் தவறான பாதையில் போய் சொல்ல வச்சு ரொம்ப கோமாளித்தனம் தான் பண்ணுவாங்க. ஆனால் வரலாற்றை பார்க்குறவங்க பிற்கால சந்ததியர் வந்து பார்க்கும்போது அவங்க செஞ்ச பைத்தியக்காரத்தனத்தெல்லாம் எள்ளி நகையாடுவாங்க. நிறைய பேர் இன்னும் வந்து கொடி தூக்கிட்டு பேசுகிற ஆட்கள் இருப்பாங்க. ஆனால் அவங்க இன்னும் அந்த கருத்துக்களோட அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வரலன்னு அர்த்தம். சுதந்திரமா இருக்கிறவன் எல்லாத்தையும் கவனிப்பான், புரிஞ்சுக்குவான். ஆனால் அதே நேரத்தில் தன்னுடைய மையத்திலிருந்து செயல்படுவான். அவனுக்குன்னு ஒரு இயல்பான பாதை இருக்கும். அவன் தன் மையத்திலிருந்து இரையாற்றல் காட்டக்கூடிய பாதையில போவான். தான் உறுதி. நம்மளுடைய மையத்தில் இருக்கிறது மையத்தை விட்டு மாறாமல் இருக்கிறது தான் உறுதியை ஒழிய வேறு கருத்துக்களை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கிறத நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த சமூகம் வந்து நிறைய விஷயங்களை அதனுடைய நன்மைக்காக தவறாக சொல்லி கொடுத்துருக்கு. நம்ம பாதுகாப்பு நினைக்கிறது, உறுதின்னு நினைக்கிறது, அன்பு நினைக்கிறது, இது எல்லாமே வந்து தலைகீழ் பாடமாக நமக்கு இங்கே இருக்கு. அதை சொல்றதுக்கு நம்ம பழக்கத்தினால அது சரியா தெரியுது. அதை கொஞ்சம் சுரண்டி பார்த்தீங்கன்னா அதனுடைய உண்மையான தன்மை வெளியே வந்துடும். நல்ல நண்பர்களே, நம்ம கொஞ்சம் விழிப்பா இருக்கிறது எதுக்காகனா வருங்கால சமூகத்தை, வருங்கால மனிதர்களை, ஏன் நாமும் கூட மிக மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாக வாழ்வதற்கு நம்மளுடைய விழிப்புணர்வும் சரியான கவனமும் உதவியா இருக்கும். மையத்தில் இருக்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கிட்டு இருந்தோம்னாவே அது ரொம்ப எளிமையான வாழ்க்கை முறையாக, வாழ்வியலை நம்ம உணர்வோம். அது நமக்கு மற்றவங்கள்ட்ட இது கலந்துக்கலாம், மிக சிறப்பாக எடுத்துட்டு போக முடியும். நல்ல நண்பர்களே, இன்றைய இறையாற்றல் பகிர்தலை ஆரம்பிப்போம். ஒரு நிமிடம் அமைதியாக கண்கள் மூடிக்குங்க. மென்மையாக தளர்வாக அமர்ந்து கொள்ளுங்கள். எந்த முயற்சியும் தேவையில்லை. கொடுக்கிற வாங்குற தன்மையில் இருங்க. துவங்கலாம்.
நன்றி நண்பர்களே. இந்த இரையாற்றல் பகிர்தலில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. அதாவது எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கும். உண்மை, மிக சரியான உண்மை. இது நாளைக்கு மாறிடும். ஆனா எது மாறினாலும் எப்படி மாறினாலும் நம்ம அதை வந்து கையாளும் முறை நம்ம மையத்தில் தான். நம்ம மையத்திலிருந்து ஒவ்வொன்றையும் நம்ம சரியாக கையாண்டோம்னா எப்பவுமே நம்ம நிகழ்காலத்தில் இருப்போம். எல்லாமே புது புதுதாக மாறிக்கிட்டு இருக்கும், எல்லாமே புதிதாக இருக்கும். நல்ல நண்பர்களே, நாளை சந்திப்போம். நாளை சந்திப்போம்.